அங்கே இடி முழங்குதே karupasamy தங்க கலசம் மின்னுதே. அங்கே இடி முழங்குதே மகாலிங்கம் மாளியப்பாற karupasamy தங்க.
பையன் சாமி சொன்னாங்களா?
சாமிகிட்ட கேட்டு
கேட்டுட்டு போனீங்க. என்ன சொன்னார்?
நடக்கும்.
பையன் பிறக்கும், வாரிசு கொடுக்குறேன்ட்டார். ஆண் வாரிசு அமைஞ்சிருச்சு. உங்கள் பேர்?
சூரியபிரகாஷ் சாமி,
சூரிய பிரகாஷ். உங்கள் பேர்?
பாண்டியன்
பாண்டியம்மா. எந்த ஊர்?
கூடலூர் சார், தேனி மாவட்டம்.
ஓ, ஊட்டி. இது இங்கே தேனி மாவட்டம் கூடலூர்.
தேனி மாவட்டம்.
அருள்மிகு வரம் தரும் ஸ்ரீ 18ஆம் படி கருப்பசாமியின் பேரருளை பெற்று அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி மகாகாளி ஆசையோடு ஆண் வாரிசு கொடுத்த கருப்பசாமிக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக நம்ம ஆலயத்தில் பேர் வைக்கக்கூடிய நிகழ்ச்சி பேர் வச்சுட்ருவோம். சரி, கை காட்டுப்பா. நாக்கு நீட்டுங்க. நல்லா இருக்கா? ஆ, நல்லா இருக்கா? கையை பிடிச்சிக்கிட்டே இருக்கீங்க. கருப்பசாமி ஆசையோடு ஆண் குழந்தைக்கு சிம்ம ராசியா?
ஆமாம்.
சிம்மராசி, பூர நட்சத்திரமா?
மகன்.
மக நட்சத்திரம். சிம்மராசி மக நட்சத்திரம். இன்னிலிருந்து மகிழ்வர்மன், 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 மகிழ்வர்மன்.
அபிஷேகம் பண்ணி எங்களுக்கு சாமி பிரசாதம் கொடுப்பாரு. அந்த
karupasamy அருளோட நீண்ட ஆயுளோட குறையில்லாமல் மகிழ்வர்மன், அதாவது எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்கணும், ஆனந்தமாக இருக்கணும், எந்த நோய் நொடியும் இல்லாமல் 16 செல்வங்களையும் பெற்று வாழணும். வாங்கப்பா. அற்புதமான tamil பெயர் மகிழ்வர்மன். நல்லா இருப்பான், நல்ல ஆரோக்கியத்தோட உங்களுக்கு எல்லா செல்வத்தையும் கொடுக்கக்கூடிய பையனாக இருப்பான். சரியா? கை காட்டுங்க.
இல்லை யாருப்பா நீ வாங்கிக்கப்பா.
உங்கள் பேர்? ஆ, குழந்தைக்கு தூங்குறாங்களா?
சேலம்
ஆ, சேலம் தானே? திருமண தோஷம் இருக்குன்னு சொன்னீங்க.
ஓமம் கொண்டு
ஆமாம், சரியாயிருச்சா? கல்யாணம் நடந்துருச்சா?
மூணே நாளில் இதை வரலன்னாங்க, உடனே
உடனே கொடுத்துட்டாங்களா? வாழ்த்துக்கள். 3 நாளில் கல்யாணம் ஆயிடுச்சா? நல்லா இருக்கணும். ஆ, என்றைக்குமே எல்லா பிரச்சனையும் நல்லா இருக்கணும். ஆ, சரி.
கொஞ்சம் அப்படியே இங்கிட்டு வாப்பா. 18ஆம் சாமிக்கு வரம் தரும் 18ஆம் சாமிக்கு வரம் தரும் 18ஆம் சாமிக்கு வந்தாரை வாழ வைக்கும் 18ஆம் சாமிக்கு வந்தாரை வாழ வைக்கும் 18ஆம் சாமிக்கு 18ஆம் சாமிக்கு 18ஆம் சாமிக்கு 18ஆம் சாமிக்கு 18ஆம் சாமிக்கு.